எல்லோருக்கும் வணக்கம். திருமண வரம் அருளும் திருவிடந்தை ஶ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி மூணாவது திவ்ய தேசம். இந்த கோவில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில், அதாவது மகாபலிபுரம் சாலையில் இருக்கிறது. இங்கு பெருமாள் திரு கல்யாண கோலத்தில் பூதேவியான அகிலவல்லி தாயாரை தனது இடபாகத்தில் ஏந்தி வராக மூர்த்தியாக சேவை சாதிக்கிறார். உற்சவராக நித்திய கல்யாண பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். இந்த ஊரின் பெயர் காரணம் எப்படி வந்தது? திருவை, அதாவது லக்ஷ்மியை தன்னுடைய இட பக்கத்தில் பெருமாள் கொண்டுள்ளதால் திரு இட எந்தை என்பதை மருவி திருவிடந்தை என்ற பெயர் ஏற்பட்டது. இங்குள்ள உற்சவர், அதாவது நித்திய கல்யாண பெருமாள் கோமலவல்லி தாயார் இருவருக்கும் இயற்கையிலேயே தாடையில் திஷ்டி பொட்டு இருக்கிறது. மனமுருகி வேண்டுபவர்களின் திஷ்டிகள் நீங்குகின்றன என்பது ஐதீகம். இந்த கோவிலில் பெருமாள் தம்பதி சமேதராக ஆறரை அடி உயரத்துடன் ஆதிவராக பெருமாள் சேவை சாதிக்கும் திருத்தலம் இது ஒன்றே. இப்போது நாம் ஸ்தல வரலாறை பார்ப்போம். திரேதா யுகத்தில் மேகநாதன் என்ற அரசனின் புதல்வன் பலி என்பவன் ஆட்சி செய்து வந்தான். அந்த காலத்தில் மாலி, மால்யவான், சுமாலி ஆகிய அசுரர்கள் தேவர்களுடன் போர் புரிய பலியின் உதவியை நாடினார்கள். ஆனால் பலி அதற்கு மறுத்துவிட்டான். உடனே அசுரர்கள் தேவர்களுடன் சண்டையிட்டு தோற்று போய்விட்டார்கள். பின்பு மீண்டும் பலியிடம் வந்து உதவி கேட்டார்கள். அசுரர்களுக்காக தேவர்களுடன் பலி சண்டையிட்டு வென்று கொடுத்தான். இதனால் பலிக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷத்தை போக்க பெருமாளை குறித்து இந்த தலத்தில் தவம் இருந்தான். தவத்திற்கு மெச்சிய பெருமாள் வராக ரூபத்தில் அவனுக்கு காட்சி கொடுத்து அவனுடைய தோஷத்தையும் போக்கினார். இந்த கோவிலின் தனி சிறப்பு என்னவென்றால், நித்தியமும் அதாவது தினமும் பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. அதனால் இந்த பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்ற திருநாமம் இருக்கிறது. அதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கிறது. ஒரு முறை கூனி என்ற முனிவரும் அவரது மகளும் சொர்க்கம் செல்ல ஆசைப்பட்டார்கள். அதற்கு தவமும் புரிந்தார்கள். கூனி மட்டும் சொர்க்கம் சென்றார். அந்த பெண் செல்லவில்லை. அப்போது நாரதர் அந்த பெண்ணிடம், நீ திருமணம் ஆகாதவள், உன்னால் சொர்க்கம் செல்ல முடியாது என்று கூறினார். பிறகு அங்கிருந்த பிற முனிவர்களிடம் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்படி வேண்டினார். அப்போது காலவர்ஷினி என்பவர் அவளை திருமணம் செய்து கொண்டு முன்னூற்றி அறுபது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தார். தன் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென ஸ்ரீமன் நாராயணனை வேண்டி தவம் இருந்தார். நாராயணன் வரவே இல்லை.
ஒரு நாள் ஒரு பிரம்மச்சாரி வந்தார். திவ்ய தேச யாத்திரைக்கு வந்ததாக கூறினார். அவரது தெய்வீக அழகு பெருமாளைப் போலவே இருந்தது. தனது பெண்களை திருமணம் செய்து கொள்ள அந்த இளைஞனை வேண்டினார் முனிவர். அவரும் ஒப்புக்கொண்டு தினம் ஒரு பெண் வீதம் திருமணம் செய்து கொண்டார். கடைசி நாளில் அந்த இளைஞன் தன்னுடைய சுயரூபத்தை காட்டினார். அது வேறு யாரும் இல்லை, வராகமூர்த்தி வடிவில் வந்த ஸ்ரீமன் நாராயணன். அவர் முன்னூற்றி அறுபத்தைந்து கன்னியர்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரே பெண்ணாக்கி தனது இடப்பக்கத்தில் வைத்துக்கொண்டு சேவை சாதிக்கிறார். முன்னூற்றி அறுபத்தைந்து கன்னிகைகளில் முதல் கன்னிக்கு கோமளவல்லி என்ற பெயர். இங்கு தனி சந்நிதியில் உள்ள தாயாருக்கு கோமளவல்லி தாயார் என்று பெயர் சூட்டப்பட்டது. அதாவது நாமெல்லாம் நாயகி, பெருமாள் ஒருவரே நாயகன் என்பதுதான் இந்த கோவிலின் தத்துவம். இந்த திருத்தலத்தை திருமங்கை ஆழ்வாரும் மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு வந்து பெருமாளை வேண்டி வழிபட்டால் ராகு கேது தோஷங்கள் நீங்கும். திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் இந்த கோவிலுக்கு வந்து வராக தீர்த்தம் மற்றும் கல்யாண தீர்த்தத்தில் நீராடி மாலை அணிந்து அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டு ஒன்பது முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். பிறகு அந்த மாலையை பத்திரமாக வைத்து திருமணம் முடிந்து மீண்டும் கோவிலின் மரத்தில் கட்டிவிட வேண்டும். மூன்று மாதத்திற்குள் வெகு விரைவில் திருமணம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. நாமும் திருவிடந்தை ஶ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் திருக்கோவிலுக்கு சென்று பெருமாளை வேண்டி வழிபட்டு வந்தால் நம்முடைய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நாராயணாய வித்மஹே பூமிபாலாய தீமஹி தன்னோ வராக பிரச்சோதயாத்.